அர்ப்பணிப்பின் சிகரங்கள் நிகழ்ச்சிக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். ரோமர் 10வது அதிகாரம் முதல் 2 வசனங்கள்ல பவுல் அழகாக குறிப்பிடுகிறார், இஸ்ரவேலர் ரட்சிக்கப்பட வேண்டும் என்பது தேவனுடைய விருப்பமும் என்னுடைய விண்ணப்பமாய் இருக்கிறது என்று சொல்லுகிறார். இஸ்ரவேலர் ரட்சிக்கப்பட வேண்டும். பவுல் ரோமர் அந்த அதிகாரத்தை எழுதும்போதும் இஸ்ரவேலருடைய பாரத்தை குறித்து எழுதுகிறார். ரொம்ப அதிகமான பாரம் என்ன அப்படின்னு சொன்னால், அவர்கள் ரட்சிக்கப்பட வேண்டும். ஒட்டுமொத்த சுவிசேஷ உலகமும் ஏங்கிக் கொண்டிருக்கிற ஒரு வார்த்தை என்னன்னா, ரட்சிக்கப்பட வேண்டும். அத்தனை பேரும் ரட்சிக்கப்பட வேண்டும். ரோமர் புத்தகம் இஸ்ரவேலர்களுக்காக எழுதப்பட்டிருந்தாலும் யூதர்களுக்காக எழுதப்பட்டிருந்தாலும் அதனுடைய பின்னணி தார்ப்பாயம் என்னன்னு சொன்னா, அத்தனை பேரும் ரட்சிக்கப்பட வேண்டும் என்பது. அதுதான் தேவனுடைய இருதயத்தின் விருப்பம் என்று சொல்லி பவுல் குறிப்பிடுகிறார். அந்த இருதயத்தின் விருப்பம் தான் தேவனுடைய சித்தம் என்று சொல்லி நம்ம பல காரியங்களை பார்த்திருக்கிறோம். அந்த தேவனுடைய சித்தத்துக்கு அதிகமாக அவர் செய்கிறது என்னுடைய விண்ணப்பமா இருக்கு அப்படின்னு சொல்றார். என்னுடைய ஜெபம் அதுதான், என்னுடைய நோக்கம் அதுதான், என்னுடைய சித்தம். தேவனுடைய சித்தத்தை, தேவனுடைய விருப்பத்தை நிறைவேற்றுவதுதான் ஒட்டுமொத்த மனிதர்களுடைய, ஒட்டுமொத்த இவாஞ்சலிஸ்ட், ஒட்டுமொத்த விசுவாசிகளுடைய ஜெபம் என்னன்னு சொன்னா அத்தனை பேரும் ரட்சிக்கப்பட வேண்டும் என்பதுதான். இந்த அர்ப்பணிப்பின் சிகரங்களுடைய உன்னத நோக்கம் என்னன்னு சொன்னா, இந்த மிஷினரிகளை பற்றியான காரியங்கள், மிஷினரி ஆர்கனைசேஷன் பற்றியான விஷயங்களை உங்களோடு கூட பகிர்ந்து கொள்வதில் முக்கியமான கருத்து என்னன்னு சொன்னா, இதை பார்த்து வெறும் கேள்வியப்பட்டு மட்டும் இன்ஃபர்மேஷனை தெரிஞ்சுக்கிறது மட்டும் இல்லை, இதுக்காக ஜெபிக்க வேண்டும். அதுதான் என்னுடைய விண்ணப்பம் என்று சொல்லி பவுல் நமக்கு கற்றுக் கொடுக்கிற ஒரு பாடம். அப்படி அர்ப்பணிப்பின் சிகர நிகழ்ச்சியில் தொடர்ச்சியாக ஜெபத்தை மையமாய் வைத்து, மிஷினரி தாகத்தை மையமாய் வைத்து ஒவ்வொரு வாரமும் அர்ப்பணிப்பின் சிகரங்கள் நிகழ்ச்சியில ஒவ்வொரு மிஷினரிகளை குறித்து பார்த்து வருகிறோம். தொடர்ச்சியாக சகோதரர் நவநீதன் நண்பர் சுவிசேஷ ஜெபங்களுடைய ஆரம்ப கால நிலை, மிஷினரிகளுடைய ஈடுபாடு, தரிசனம், திட்டம், அழைப்பு, மூத்த மிஷினரிகளை கொண்டு கர்த்தர் செய்த மகத்தான காரியங்கள், மலை தேசங்கள் நடந்த எழுப்புதல், அது தொடர்ச்சியாக எதிர்ப்புகள் மத்தியில எப்படி ஆண்டவரை வைராக்கியமா பற்றி கொண்டாங்க, அந்த எழுப்புதல்லாம் எப்படி சுவிசேஷத்துக்கு விதைகளாய் மாறினது என்பதை குறித்து கடந்த வாரங்களில் பார்த்தோம். அதோடைய தொடர்ச்சியை இந்த வாரத்தில் நம்ம பார்க்க இருக்கிறோம். வாங்க நம்ம நிகழ்ச்சிக்குள்ள போகலாம்.
ராணிப்பேட்டிலேருந்து ஒரு Vertinary Doctor, அவர் ஒய்ஃபும் Vertinary Doctor, நண்பர் சுவிசேஷ ஜெபக்குழுவில் மிஷினரியாக ஒப்பு கொடுத்த Vertinary Doctor, ரெண்டு பேரும் Vertinary Doctor. அவங்க அதே பகுதிக்கு போயிருக்காங்க. அங்கே அந்த பக்கத்தில் அதே மாதிரி இன்னொரு பகுதி, இன்னொரு ஒரு நூற்றுக்கணக்கான கிராமத்துலேயும் அதே மாதிரி கோழிகள்லாம் செத்துரும், ஆடுலாம் செத்துரும், கால்நடைகள்லாம் ஒரு வியாதி வந்து செத்துரும். அந்த இடத்துக்கு போனோடனே இவர் என்ன செய்திருக்காரு, அந்த தடுப்பு ஊசி மருந்தை வாங்கி ஒரு தெர்மாக்கோல் பாக்ஸுக்குள்ளே ஐஸ் பெட்டிக்குள்ளே அந்த தடுப்பு மருந்து வச்சு ஒவ்வொரு கிராமத்துக்கும் போய் எல்லா ஆடு மாடுக்கும், கோழி ஆடு மாடு எல்லாத்துக்குமே தடுப்பூசி போட்டிருக்காரு. கிட்டத்தட்ட 100 கிராமத்தை கவர் பண்ணியிருக்கார். தடுப்பூசி போட்டு இயேசுவை பற்றி சிம்பிளாக மட்டும் சொல்லுவாராம். இயேசு உண்மையான தெய்வம், உங்களுக்கு உதவி செய்யும்படியாக எங்களை அனுப்புனார், அவ்வளோதான் சொல்லிவிட்டு 100 கிராமத்தையும் கவர் பண்ணியிருக்கார். அந்த வருஷம் ஒரு மாடும் ஒரு ஆடும் ஒரு கோழியும் சாகலை. அது அவங்களுக்கு ஆச்சரியமாக இருந்திருக்கு அந்த வருஷம். அடுத்த வருஷம் போய் தடுப்பூசி போட்டார். ஒவ்வொரு வருஷமும் போய் தடுப்பூசி போட்டிருக்கார். அங்கே ஜனங்கள் எல்லாம் அவங்களாமே வந்து உங்கள் தெய்வத்தை சொல்லுங்கள், உங்கள் தெய்வத்தை நாங்கள் ஆராதிக்கணும், உங்கள் தெய்வத்தை நாங்கள் கும்பிடணும். அருமையானவர்களே, ஒவ்வொரு ஊர்லேயும் சபை ஆரம்பித்தாங்க, ஒவ்வொரு ஊர்லேயும் சில்ட்ரன் ஒர்க் ஆரம்பித்தாங்க, ஒவ்வொரு ஊர்லேயும் வேத பாட வகுப்புகள் நடத்தினாங்க. அந்த வார்லி ஜனங்கள் மத்தியில் ஒரு பெரிய எழுப்புதல் பல பல வடிவில் பல முறையில் அந்த ஜாதி முழுவதும் லட்சக்கணக்கான மக்கள் இருக்காங்க. அவங்க எல்லாம் அன்னைக்கு மாறிட்டு இருக்காங்க. அவங்க எல்லாரும் மத்தியிலையும் ஆலயங்கள். அங்கே போனது 1-2 ஊழியக்காரங்க தான். ஒரு டாக்டர், ஒரு Vertinary Doctor, அவர் மனைவி Vertinary Doctor. அவங்க வெட்டினரி டாக்டராக படிக்க வச்ச நோக்கம் என்ன? அவங்க அப்பா அம்மாவுடைய நோக்கம் என்ன? ஆனால் ஆண்டவருடைய நோக்கம் ஒரு 100 கிராமத்தை கிறிஸ்துவுக்குள்ளே கொண்டு வரணும், 100 கிராமத்தை காப்பாற்றணும். இதே போல் நாடு முழுவதும் நம்ம அனுப்பின மிஷினரிகளை கொண்டு கர்த்தர் கிரியை செய்கிறார். கர்த்தர் அவங்க மத்தியில் வேலை செய்கிறார். ஒரு முறை ஜார்க்கண்டில் சிபின்னு ஒரு தம்பி, கன்னியாகுமரி தம்பி, அங்கே மிஷினரியாக இருக்கார். அவரை பிடிச்சி தூக்கிட்டு போயிட்டாங்க. தூக்கிட்டு போய் ஒரு ஜார்க்கண்டில் ஒரு குகைக்கு கொண்டு போயிட்டாங்க. அந்த குகையில் ஒரு சாமியார் இருக்கார். அவர் மந்திரவாதி, அவர் மந்திரம் பண்ணுவார். அவர்கிட்ட கொண்டு போயிட்டாங்க. அங்கே நிறைய மண்ட ஓடுகள் அந்த குகையில் தொங்குது. நிறைய பேரை பலி செலுத்தி அந்த மண்ட ஓடுகள் அங்கே தொங்கிட்டுருக்கு. இவரையும், இவர் இன்னொரு சாமியை சொல்ல வந்திருக்காரு, இவரையும் தலையை கட் பண்ணி மண்ட ஓட அந்த குகையில் தொங்க வைக்கிறதுக்காக கொண்டு போயிருக்காங்க. அவரை பிடிச்சி கட்டி தலையை துண்டாக்க அந்த சாமியார் வரும்போது இவர் சத்தமாக சொல்லியிருக்கார், இயேசு கிறிஸ்துவே மெய்யான தெய்வம், உலகத்தை உண்டாக்கின தெய்வம் இயேசு கிறிஸ்து. அவங்க போஜிபுரி மொழியில், அவங்க மொழியில் ரொம்ப தெளிவாக சத்தியத்தை சொல்லிருக்கார். வெட்டுறதுக்கு முன்னால் அவர் சொல்கிறதெல்லாம் கேட்டிருக்கான். அவர் சொல்கிறதெல்லாம் கேட்டிருக்கான். அவர் சொல்கிறத கேட்டுட்டு இருக்கும்போதே அந்த அந்த குகை, அந்த பிரதேசம் எல்லாமே பூமி அதிர்ந்ததான். அப்படியே அப்படியே பூமி அதிர்தான். அந்த அந்த சாமியார் அந்த கத்தி வெட்டுற கத்தியெல்லாம் கிளை போட்டார், எல்லாம் கிளை போட்டாங்க. அந்த பூமி அதிரும் போதும் தெளிவாக சொல்கிறார் மக்கள்கிட்ட, அவரே மெய்யான தெய்வம், அவரே இந்த உலகத்தை படைத்தவர், அவரே இந்த உலகத்தை ஆள்றவர். அவர் சத்தியத்தை தெளிவாக சொல்கிறார். தெளிவாக மக்கள் கேட்டாங்க. அந்த பூமி அதிர்ச்சியில் எல்லாருமே சாஷ்டாங்கமாக விழும்போது அந்த சாமியாரும் சாஷ்டாங்கமாக விழுந்தார். இன்றைக்கி அந்த சாமியார் ஒரு கிறிஸ்தவ ஒரு உபதேசியர். அந்த அந்த குகையெல்லாம் இன்னைக்கு கிடையாது, எல்லாம் மூடப்பட்டது. அந்த பிரதேசம் முழுதுமே கிறிஸ்தவ பிரதேசம், எல்லாமே ஆண்டவரை ஏற்றுக்கொண்டிருக்காங்க. ஒரு வாலிபன் கன்னியாகுமரியிலேருந்து தெய்வ பணிக்குன்னு தன்னை அர்ப்பணித்து எங்கேயோ ஒரு பிரதேசத்துக்கு ஜார்க்கண்டுக்குள்ளே அனுப்புகிறார். ஒரு வாலிபன் மூலம் ஒரு பெரிய கூட்ட மக்கள் பரலோக ராஜ்யத்துக்கு ஆயத்தமாகறாங்க, தெய்வத்தின் மக்களாக மாறுறாங்க. எத்தனை ஆச்சரியம் பார்த்தீங்களா? எத்தனை ஆச்சரியம். ஒரு முறை குஜராத்தில் எல்லா கோயிலையும் ஆலயத்தையும் தீ வச்சாங்க. உங்களுக்கு தெரியும், கேள்விப்பட்டிருப்பீங்க, பத்திரிகையிலலாம் வந்துச்சு, டிவிலலாம் வந்துச்சு. நிறைய ஆலயங்கள் தீ எரிஞ்சுது, நிறைய ஆலயங்கள் தீ எரிஞ்சு. இதுக்கெல்லாம் காரணம் ஒரு பெரிய மந்திரவாதி. அந்த பகுதியில் ஒரு பெரிய மந்திரவாதி, நான் தான் தெய்வம், என்னை தவிர வேறு எந்த சாமியும் கிடையாது அவர் சொல்லுவார். ஆகவே அந்த கிறிஸ்தவ ஆலயத்தெல்லாம் தீ வைக்க சொல்லிட்டார். நூற்றுக்கணக்கான ஆலயங்கள் தீ வைக்கப்பட்டது. அந்த நாளில் அவருக்கு ஒரு 13 வயசில் ஒரு பெண் குழந்தை இருந்து அந்த மந்திரவாதிக்கு. அந்த குழந்தைக்கு ஒரு தோல் வியாதி, சரீரம் முழுதும் தோல் வியாதி. அந்த தோல் அப்படியே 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 அழுகி கீழே விழ ஆரம்பிச்சு அந்த தோல் வியாதி. அவனை விட சிறந்த பெரிய பெரிய மந்திரவாதிகள்லாம் வரவழைச்சி மந்திரம் போட்டு பிள்ளையை காப்பாற்ற எவ்வளோ ட்ரை பண்ணியிருக்கான். அந்த முழு தோலுமே அப்படியே அழுகிட்டு எலும்புகள் உடம்பெல்லாம் எலும்பெல்லாம் தெரிய ஆரம்பிச்சிட்டு. அவனுக்கு என்ன செய்யன்னு தெரில. பெரிய மந்திரவாதி, ஆனால் அவன் பிள்ளை உடம்பெல்லாம் தோல் அழுகி விழுது, எலும்பாக இருக்குது. அவனே யோசித்திருக்கான், இந்த கிறிஸ்தவ ஆலயத்தெல்லாம் தீ வச்சனே, அப்படின்னு சொல்லி அவன் இருந்த ஊரில் ஒரு ஆலயம் இருக்குது. அந்த ஆலயம் எரிஞ்சு கிடக்குது. ஆனால் அந்த கதவு இருக்குது, கதவு பூட்டப்பட்டிருக்கு. ஒரு நாள் நடு ராத்திரி இந்த குழந்தைய, 13 வயசு குழந்தைய அப்படி தூக்கிட்டு வந்து அந்த எரிஞ்சு கிடக்கிற ஆலயத்துக்கு முன்னால் படியில் படுக்க வச்சான். படுக்க வச்சு, நான் தான் சாமின்னு சொல்லிக்கிட்டு இருந்தேன். ஆனால் இந்த ஆலயத்துக்குள்ளே இருக்கிற சாமி நீ தான் உண்மையான சாமியா? நீ உண்மையான சாமின்னா என் பிள்ளை உடம்பு அழுகி சாக போகுது, உன் படியில் போட்டிருக்கேன். அந்த ராத்திரி அந்த படியில் போட்டிருக்கானான். போட்டு பக்கத்தில் அடுத்த படியில் இவன் படுத்துக்கிட்டான். இந்த மந்திரவாதி படுத்துக்கிட்டான். இது யாருக்கும் தெரியாது. அவன் தனியாக வந்து ஆலயத்தில் போட்டு படுத்துருந்துருக்கான். சூரியன் உதிக்குது, வெளிச்சம் வருது, பிள்ளை தோல், அந்த அழுகுன தோல்லாம் அப்படி ஹீல் ஆயிட்டு, அப்படி புண்ணுலாம் ஆறிட்டு, சீல்லாம் நின்றுட்டு, அந்த குழந்தை சோமாயிட்டு, அந்த தோல்லாம் ஹீல் ஆயிட்டு, அந்த குழந்தை நல்லா நல்லா எழும்பி உட்காந்துருக்கு. அவன் அப்போ இந்த ஆலயத்துக்குள்ளே இருக்க சாமி, உன் பேர் என்னன்னு தெரியாது எனக்கு, உன்னை ஜனங்கள்கிட்ட சாவி கேட்டிருக்கான், அந்த சாவியை திறக்கணும். ஆனால் ஆலயம் எரிஞ்சு விழுந்து கிடக்கு. ஆனால் அந்த ஆலயத்துக்குள்ளே போகணும், எப்படியாவது அந்த சாமியை கும்பிடணும். சாவி கேட்டால் எல்லோரும் பயந்து ஓடுறாங்க, எல்லோரும் பயந்து ஓடுறாங்க. கடைசியில் அந்த சாவி இருக்கிற வீட்டை அவன் கண்டுபிடிச்சி கெஞ்சி கேட்டிருக்கான், அந்த சாமியை கும்பிடணும், அதை திறந்து தாங்கன்னு சொல்லி. அந்த ஆலயத்துக்கு திறந்தால் உள்ளே எல்லாம் எரிஞ்சு விழுந்து கிடக்கு, எல்லாம் எரிஞ்சு விழுந்து கிடக்கு. ஆல்டர் டேபிள் எரிஞ்சு கிடக்கு. அந்த ஆல்டருக்கு முன்னால் பிள்ளையை படுக்க வச்சு பக்கத்தில் அவன் படுத்துக்கிட்டான். நீ தான் உண்மையான சாமி, நீ தான் உண்மையான. இதை கேள்விப்பட்டு நம்ம மிஷினரி கிட்டத்தட்ட 10 கிலோமீட்டருக்கு தூரத்தை இருக்கார். இதை கேள்விப்பட்டு அவர் ஓடி வர்றார் பைக்கில். பைக்கில் வந்து அவரை சந்திக்கிறார். அந்த இடத்துல ஆண்டவரை பற்றி சொல்கிறார். அவர் ஆண்டவரை ஏற்றுக்கொள்கிறார். அவர் பேப்டிசம் பெறுறார். அந்த குழந்தைய நாங்கள் கூட எங்கள் காஸ்பல் ரதம், எங்கள் டீம் ஊழியம் அந்த கிராமத்துக்கு போனோம். அப்போ அவர் கையில் மைக்கை கொடுத்து அவர் சாட்சியை சொல்ல சொன்னேன். மேடையில் ஏறி அந்த ஸ்டேஜில் நின்று அவர் தான் சாட்சியை சொன்னார். அந்த குழந்தையும் அவரையும் நான் பார்த்தேன். பாருங்கள், அவரை தெய்வம்னு சொல்லி கும்பிடுற அத்தனை கிராமத்துலேயும் அவரே வந்து நான் தெய்வம் இல்லை, இந்த ஆலயத்தில் ஜனங்கள் ஆராதிக்கிற இயேசு கிறிஸ்துவே தெய்வம், ஒவ்வொரு கிராமத்துலேயும் போய் சொல்லியிருக்கார். அருமையானவர்களே, அவர் கண்ட்ரோலில் இருக்கிற நூற்றுக்கணக்கான கிராமங்கள் கிறிஸ்தவ கிராமங்களாயின. இப்படி ஒரு வேகமான ஒரு எழுப்புதல்.
அருமையானவர்களே, சுவிசேஷத்தை சொல்லுங்கன்னு சொல்கிறார் ஆண்டவர். அதை சொல்லலைன்னா எப்படி அவங்க கேள்விப்படுவார்கள்? எப்படி அவங்க ஏசப்பா பிள்ளையாக மாறுவாங்க? நீங்கள் போய் சொல்லுங்கள். எளிதாக சொல்லிட்டார். அங்கே ஒரு ஆள் போனால் எவ்வளோ பெரிய அதிசயம் நடக்க பாருங்க, எவ்வளோ பெரிய அதிசயம். கர்த்தர் இன்றைக்கும் அழைக்கிறார். என் வார்த்தையை கேட்குற எனக்கு அருமையானவர்களே, நீ போனீன்னா லட்சக்கணக்கான மக்கள் உன் மூலமாக இயேசுவின் ராஜ்யத்துக்கு வருவாங்க, தேவராஜ்யத்துக்கு வருவாங்க உன் மூலமாக. நிறைய வாலிபர்கள் கேட்குறீங்க, இயேசுவின் சுவிசேஷ பணிக்கு நீங்கள் ஒப்பு கொடுப்பீங்களா? நீங்கள் வருவீங்களா? இதை போல் ஏராளமான சாட்சிகள் இருக்குது, ஏராளமான சாட்சிகள். ஒரு வாலிபன் ஒப்பு கொடுத்தா அவன் மூலமாக 1,00,000 மக்கள் காத்திருக்காங்க, பரலோக ராஜ்யத்துக்கு வர்றது காத்திருக்காங்க. அவன் மூலமாக ஒரு பெரிய கூட்டம் மக்கள் ஆண்டவர் அறிய காத்திருக்காங்க. ஆனால் இன்றைக்கி 1000 மொழிகளில் இந்த பைபிள் கிடையாது. ஏன்னா அவங்க மொழியில், அவங்க லாங்குவேஜில் எழுத்து கிடையாது, வெறும் வாய் மொழி தான். வாயினால் தான் பேச முடியும், எழுத்து கிடையாது. 1000 மொழிக்கும் எழுத்து கொடுத்து இப்படி பைபிள் டிரான்ஸ்லேட் பண்ணி அந்த 1000 ஜாதி மக்களுக்கும் சுவிசேஷத்தை கொடுக்கணுமே. நீங்கள் படிச்சிருக்கீங்க, நல்லா படிச்சிருக்கீங்க, அதை ஆண்டவருக்கு கொடுக்கலாமே, ஆண்டவருடைய பணிக்கு கொடுக்கலாமே. இந்த வேதத்தை மொழிபெயர்ப்பதற்கு சீகன் பால் ஐயரை போல இதை கொடுப்பதற்கு போகலாமே. சீகன் பால் ஐயர் வேத புத்தகத்தோட தரங்கம்பாடி அந்த துறைமுகத்தில் இறங்குறார். அந்த பைபிளை பற்றி அந்த பைபிளை கொடுத்தது அவங்க அம்மா. அவங்க அம்மா அந்த பைபிளில் ஒவ்வொரு பக்கத்துலேயும் அந்த அம்மாவுடைய கண்ணீர் விழுந்திருக்கு, அது கரையாக காஞ்சிருக்கு. அந்த பைபிளை சீகன் பால் காயில் கொடுத்து, இது உலகத்திலே தலை சிறந்த பொக்கிஷம் இந்த பைபிள், உலகத்திலே தலை சிறந்த பொக்கிஷம் இது, இந்த பைபிளை உன்கிட்ட கொடுத்துட்டு போகிறேன். அந்த அம்மா மரண நேரத்தில் அந்த பைபிளை கொடுத்துட்டு, வேறு ஒன்றும் உனக்கு கொடுக்கல என்கிட்ட, ஆனால் தலை சிறந்த பொக்கிஷத்தை உன்கிட்ட கொடுக்குறேன் இப்படி சொல்லிட்டு இறந்துருக்காங்க. அந்த பைபிளை அவர் திரும்ப திரும்ப படிப்பாராம். அதே பைபிளோடு தான், அதே அம்மா பைபிளை, அந்த அம்மாவுடைய கண்ணீர் பட்ட பைபிளோட தரங்கம்பாடி கடற்கரையில் இறங்கி நின்னார். இறங்கி நிற்கும்போது அவர் சொன்னாராம், இந்த பைபிளை, தலை சிறந்த இந்த பொக்கிஷத்தை இந்த தமிழ் மக்களுக்கு கொடுப்பேன், இந்த மண்ணுக்கு கொடுப்பேன், இந்த சமுதாயத்துக்கு கொடுப்பேன்னு சொல்லி அந்த கடற்கரையில் ஜெபம் பண்ணாராம். அப்போ இங்கே தமிழ்நாட்டுக்குள்ளே வந்தால் தமிழ்நாட்டில் பேப்பர் கிடையாது, பேப்பரே கிடையாது. பேப்பர் அப்போ கண்டுபிடிக்கப்படாத காலம். ஆசியா கண்டத்திலே பேப்பர் கிடையாது, புக்குன்னு ஒன்று கிடையாது. அந்த காலத்தில் ஏடை தான், பனை ஓலையில் தான் மொத்தமாக சேர்த்து கட்டி ஒரு ஏடாக வச்சுருப்பாங்க. ஒரு பாடல்கள், ஒரு கதை, அதுன்னா அந்த ஓலையில் தான் எழுதி வச்சுருப்பாங்க, புக்கு கிடையாது. அப்படிப்பட்ட காலத்தில் காகிதப்பேட்டை இன்னும் தரங்கம்பாடி பக்கத்தில் இருக்குது காகிதப்பேட்டை. அந்த கிராமத்தில் தான் அவர் பேப்பரை உருவாக்கினாராம். Handmade paper. ஒரு பேப்பர்னால் இவ்வளோ பெரிய சைஸ் இருக்கும். அவர் முதல்ல டிரான்ஸ்லேட் பண்ண பைபிள் இவ்வளோ பெருசு, ஒவ்வொரு பேஜும். அவரே அச்சு மிஷினை கொண்டு வந்து இங்கிலாந்திலிருந்து கொண்டு வந்து அவரே அந்த ஈயத்தை காய்ச்சி தமிழ் எழுத்துக்கு அச்சு உருவாக்கி அவங்களே கையினால் செய்கிறாங்க. அவரும் இன்னொருத்தரை உதவிக்கு கூட்டு வந்தாராம் இந்த அச்சி உண்டாக்குறதுக்காக. அவங்களே ஃபஸ்ட்டு பிரிண்ட் பண்ணுறாங்க. சரித்திரம் சொல்லுது, ஆசியா கண்டத்திலே முதல் பிரிண்ட் பண்ணப்பட்ட எழுத்து தமிழ். தமிழ் ஐயா, தமிழில் அவர் புக்காக தயார் பண்ணார். இந்த பைபிளை ஒரு புக்காக தயார் பண்ணி, அவருக்கு அந்த காலத்தில் நிறைய ஆயிரக்கணக்கால் அடிக்க முடியாது, ஒரு 70 புக்கு தயார் பண்ணியிருக்காரு. தமிழ்நாடு முழுதும் முதல் பைபிள் அதான். கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தூத்துக்குடி இப்படி முக்கியமான இடங்களுக்கு அந்த முதல் பைபிள் போனுச்சு. அதை உருவாக்கி கொடுத்தவர் சீகன் பால். சீகன் பால் ஒரு வாலிபன் ஜெர்மானிய தேசத்திலிருந்து தான் வாழ்க்கையை ஒரு சரித்திரம் படைப்பதற்கு முதல் பேப்பர் உருவாக்க, முதல் பைபிள், முதல் பிரிண்டிங் புக் தயாரித்து தமிழ் மொழியில் கொடுக்க, தமிழ் மக்களை நேசித்து இந்த தமிழ் மக்களுக்கு அம்மா சொன்ன தலை சிறந்த பொக்கிஷம் இந்த பைபிளை இந்த தமிழ் மக்கள் கையில் கொடுப்பேன். இன்றைக்கி எல்லார் கையிலையும் பைபிள் வச்சுருக்கோம், எல்லார் கையிலையும் வச்சுருக்கோம். அவருடைய தரிசனம், சீகன் பால் ஐயருடைய தரிசனம், எல்லார் கையிலையும் தமிழ் பைபிள் இருக்கணும், தமிழ் எழுத்து கொண்ட பைபிள் இருக்கணும். நம்ம நாட்டில் 1000 மொழியில் பைபிள் இல்லையே, 1000 மொழியில் பைபிள் இல்லையே.
வாலிபர்களே, படித்த கல்வி வாஞ்சர்களே, நம்ம நாட்டில் உள்ள எழுத்தில்லாத மொழி பேசும் மக்களுக்கு இந்த தலை சிறந்த பொக்கிஷத்தை கொடுக்க வருவீங்களா? கொடுக்க வருவீங்களா? கர்த்தர் தாமே இந்த வார்த்தைகளை உங்களுக்கு ஆசீர்வதித்து கொடுப்பாராக. ஆமென்.
என்ன நேயர்களே, இந்த நிகழ்ச்சி நிச்சயமாக உங்களுக்கு பிரயோஜனமாக இருந்திருக்கும் என்று சொல்லி நாங்கள் விசுவாசிக்கிறோம். அதே ரோமர் புத்தகம் 10வது அதிகாரத்தில் 13, 14, 15 நீங்கள் வாசித்து பார்ப்பீங்கன்னா, கர்த்தருடைய நாமத்தை தொழுது கொள்ளுகிறவன் ரட்சிக்கப்படுவான் என்று சொல்லி வசனம் குறிப்பிடுகிறது. நான் ஆரம்பத்திலே சொன்ன மாதிரி ஒட்டுமொத்த இந்த சுவிசேஷமும் ஒரே ஒரு காரியம்தான், எப்படியாவது ரட்சிக்கப்பட வேண்டும் என்று சொல்லி. அந்த ரட்சிக்கப்பட வேண்டும் என்று சொன்னால் தொழுது கொள்ளுகிறவன் அப்படின்னு சொல்லி அதில் குறிப்பிடுகிறார். தொழுது கொள்ள வேண்டும் என்று சொன்னால் கீழே எழுதும்போது அழகாக சொல்றார், தொழுது கொள்றவன் யார் அப்படின்னு சொன்னால் விசுவாசி. அந்த விசுவாசிக்கு எப்படி அவன் விசுவாசி என்கிற நிலைக்கு மாறுவான்னு சொன்னால் அவன் கேள்விப்பட வேண்டும். அந்த விசுவாசி என்கிற நிலை என்ன? அவிசுவாசத்திலிருந்து விசுவாசி என்கிற நிலை. அவிசுவாசி எப்படி விசுவாசியா மாறினான்னா கர்த்தருடைய அந்த நாமத்தை, கர்த்தருடைய காரியங்களை குறித்து கேள்விப்பட வேண்டும் என்று சொல்ல. கேள்விப்பட வேண்டும் என்று சொன்னால் அடுத்த அவரே ஒரு கேள்வி எழுப்புறார். எப்படி கேள்விப்படுவாங்க? யாராவது ஒருத்தங்க அவங்களுக்கு பிரசங்கித்தாதானே கேள்விப்பட முடியும்னு சொல்லி. யார் பிரசங்கிப்பா? அனுப்பப்படுகிறவன் தான் பிரசங்கிப்பான். அந்த அனுப்பப்படுகிறவன் யார் என்று சொல்லி கீழே குறிப்பிடுகிறார். சமாதானத்தையும் நற்கிரியைகளையும் சொல்லுற அந்த சுவிசேஷகனுடைய பாதங்கள் என்று சொல்றார். ரெண்டு காரியம் என்ன சொல்லணும்னா, அந்த சுவிசேஷன் இவாஞ்சலிஸ்டுடைய வேலை, சுவிசேஷத்தை சொல்ற அந்த மிஷினருடைய வேலை என்னன்னு சொன்னா, தேவனுடைய சமாதானத்தை எல்லா கலக்கத்திலிருந்து, பிரச்சனையிலிருந்து, பாவத்திலிருந்து விடுதலை பெற்று அந்த சமாதானத்தை சொல்ல வேண்டும். தேவனுடைய நற்கிரியைகளை தேவன் இந்த உலகத்தில் எதற்காக வைத்தார், இந்த இயேசு கிறிஸ்துவை பற்றி சொல்லுகிறதான் இந்த சுவிசேஷம். அப்படிப்பட்ட சுவிசேஷனுடைய பாதங்கள் தான் அழகானவை என்று சொல்லி குறிப்பிட்டு, இப்படி கேள்விப்பட வேண்டும் என்று சொன்னால், அனுப்பப்பட வேண்டும் என்று சொன்னால், பிரசங்கிக்கப்பட வேண்டும் என்று சொன்னால், தொழுது கொள்ள வேண்டும் என்று சொன்னால் அனுப்பப்பட வேண்டும். அதுதான் கடைசி அவர் முடிக்கிறார். அனுப்பப்படலைன்னா கேள்விப்பட மாட்டான், பிரசங்கிக்கிறவன் இல்லைன்னு சொன்னால் தொழுது கொள்ள மாட்டான். இன்றைய நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கிற ஒட்டுமொத்த அர்ப்பணிப்பின் சிகரங்களுடைய உன்னத நோக்கம்னு சொன்னால், மிஷினரிகளை பற்றி, மிஷினரிகளுடைய ஆர்கனைசேஷனை பற்றியும் தெரிஞ்சுக்கிற நோக்கம் என்னன்னு சொன்னால், இப்படிப்பட்ட இந்த காரியங்களை சுவிசேஷத்தை அறிவிக்கிறவர்கள் அனுப்பப்பட வேண்டும். போ அல்லது அனுப்பு, நண்பர் சுவிசேஷ ஜெபக்குழுடைய ஒட்டுமொத்த அந்த சித்தாந்தமும் தரிசனமும் நோக்கமும் அந்த ஒரு வார்த்தை தான், போ அல்லது அனுப்பு. அது ஒரே வார்த்தை, ஒன்று போகணும் இல்லைன்னா அனுப்பு அப்படி இல்லை. இன்றைக்கு போகிறவர்கள் குறைந்து போனாங்க, அனுப்புகிறவர்கள் குறைவு போனாங்க. இன்றைக்கி மிஷினரிகள் அனுப்பப்படுகிறது குறைந்து விட்டது. இன்றைக்கு இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கிறவங்க இந்த vedhagamத்தை எப்படியாவது அவர்களுக்கு சொல்லி கலாச்சார மாற்றத்தை, பாவத்தின் அந்த காரியத்திலிருந்து விடுதலை பெறுவதற்கு எப்பேற்பட்ட நபர்களை அனுப்பப்பட வேண்டும். கலாச்சாரம் கடந்து போகிறவர்கள் இன்றைக்கு குறைந்து போனாலும் இன்றைக்கு நம்முடைய பகுதிகளிலே நான் சொன்ன மாதிரி ஆரம்பத்தில் ஜெபிக்கிறவர்களும் குறைந்து போய்விட்டாங்க. இந்த சுவிசேஷ வாசல்கள் திறக்கப்பட வேண்டும், அதற்காக ஜெபிங்கள்னு சொல்லி பவுல் சொன்ன மாதிரி அப்படி அப்படி ஜெபிக்கிறவர்களும் குறைந்து போய்விட்டாங்க. மிஷினரிகளுக்காக பாரப்படுகிறவர்கள் குறைந்து போனாங்க, அவர்களை தாங்குகிறவர்கள் குறைந்து போய்விட்டாங்க. கடைசியாக அதை விட பரிதாபம் நிலை, சுவிசேஷர்களாக மிஷினரிகளாக போகிறவர்கள் குறைந்து போய்விட்டார்கள். இந்த உலகம் முழுவதும் ரட்சிக்கப்பட வேண்டும் என்ப தேவனுடைய விருப்பத்தை நிறைவேற்ற, அந்த விருப்பம் என்னன்னா சுவிசேஷர்கள் அனுப்பப்படணும். அந்த விருப்பத்தை ஜெபமாக மாற்றி நீங்கள் கரிசனையாக மாற்றி மட்டும் ஜெபிக்கிறது மட்டுமல்ல, ஆண்டவர் உங்களோடு கூட பேசுவார் என்று சொன்னால் இந்த சுவிசேஷத்தை உலகமெங்கும் எடுத்து செல்லுகிற சுவிசேஷர்களாக தேவன் உங்களை அனுப்புவார் என்று சொன்னால் நிச்சயமாக அவருடைய விருப்பம் நிறைவேறும். அதுதான் அத்தனை பேருடைய ஜெபமாக இருக்கும். ஜெபிக்கிறது மட்டுமல்ல, செயல்படவும் ஆண்டவர் உங்களை அழைக்கிறார். நிச்சயமாக இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருந்திருக்கும் என்று சொல்லி நாங்கள் விசுவாசிக்கிறோம். இதனுடைய தொடர்ச்சியாக அர்ப்பணிப்பின் செயல் நிகழ்ச்சியில் வேறொரு நிகழ்ச்சியில் நாங்கள் உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.